காதல் கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த மாதம் கிரக நிலைகள் முதல்ல எப்படி இருக்கு, அந்த கிரக நிலை மாற்றத்தால துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளும் மாற்றங்களும் என்ன? துலாம் ராசி அன்பர்கள் இதுல வந்து பாருங்க, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் தாக்கங்களும் என்ன, என்ன செஞ்சால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும், உங்களுடைய குடும்பம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதிலெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்களும் ஏற்றங்களும் வரப்போகுது, இதை பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு வந்து நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே பாருங்க, நீங்கள் வந்து நேர்மையையும் நீதியையும் தன்னோட உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். அதனால இந்த சிறப்பான பண்பு உங்ககிட்ட இருக்கும். இந்த ராசி காற்று ராசியாக இருக்கு. எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து காற்றை போல கலந்து இனிமையாக பழகக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட தோற்றத்தில் பாருங்க, ஒரு அழகும் ஈர்ப்பும் இருக்கும் இயல்பிலேயே. உங்களுடைய நடை உடை பாவனையெல்லாம் ஒரு வசீகர தன்மையை கொண்டிருக்கும். எதிர்பாலின ஈர்ப்பு உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். சிறப்பான பேச்சு திறமை உங்ககிட்ட இருக்கும். சமரசம் செய்யறதெல்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்கள் கெட்டிக்காரங்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தீராத பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நொடியில தீர்த்து வைக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இயல்புலாகவே இருக்கும். ஒரு ரெண்டு தரப்பினருக்கு சண்டை சச்சரவு அவங்கள அழைத்து பேசணும்னா சமாதானம் பேச இந்த துலாம் ராசிக்காரங்களை சொன்னாலே போதும், சமாதானம் போக வைக்கிறதுல கெட்டிக்காரங்களா திகழ்வீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு எல்லா விதத்திலுமே நன்மையை பெறக்கூடிய அமைப்பு வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த விஷயம் கிடைக்க பரிகாரமாக துர்க்கையம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் துலாம் ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய சங்கடங்கள் நீங்கும், தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். துர்க்கை அம்மனின் பரிபூரண அருளும் நீங்கள் பெறணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு துர்க்கையம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் துர்க்கையே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நல்லது உங்களுக்கு உண்டாகும். துலாம் ராசி அன்பர்கள் எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு பெறணும் அப்படின்னா நீங்க துர்க்கை அம்மனை வழிபடுங்க, நன்மை பிறக்கும், நல்லது உங்களோட வாழ்க்கையில அமையும். நேர்மையும் நீதியும் தன்னோட உயிர் மூச்சா கொண்டு வள வரக்கூடிய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் எல்லோருக்குமே நல்லது பண்ணுவீங்க, கேட்காமலே உதவி செய்வீங்க. ஆனால் பாருங்க, உங்களுக்கு உதவினா யாருமே செய்ய மாட்டாங்க. பிரச்சனைன்னு வந்தால் கூட உங்களை விட்டு நிறைய பேர் விலகிடுவாங்க. இந்த ஒரு விஷயத்துல நிறைய மன கஷ்டத்தை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இந்த கஷ்டங்கள் தீரவும் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சொந்த ஜாதகத்துல கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாங்க. பின்னால வரக்கூடிய பிரச்சனையை கூட நம்ம முன்கூட்டியா தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்க உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிச்சா நல்லதா இருக்கும். அந்த வகையில நீங்க பயன்பெறக்கூடிய வகையில தான் டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கோங்க. எதிர்காலத்துல வரக்கூடிய பிரச்சனையை கூட முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா நீங்க ரொம்பவுமே எச்சரிக்கையா இருப்பீங்க. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிக்குவீங்க. அந்த வகையில் உங்களுக்கு பயன்பெறும் வகையில் இருக்கும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதா நடக்கும். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுக்கு இந்த மாசம் கிரக நிலைகள் முதல்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசியில பாருங்க செவ்வாய் பகவான் இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வக்ர இயக்கத்துல ராகு பகவானோடு இணைஞ்சிருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்துல குருவும் லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கேதுவோடு இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் இந்த மாசம் அமைஞ்சிருக்கு. இந்த மாற்றங்கள் நிகழும் போதுதான் நம்மளோட வாழ்க்கையில பாருங்க ஏற்றம் இறக்கம் ஏற்படும். அந்த வகையில இருபத்தி ஒன்பதாம் தேதி அயன சயன போகஸ்தானத்துல இருந்து புதன் உங்கள் ராசிக்கு வருவாரு. எட்டாம் தேதி, அதாவது அடுத்த மாசம், பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமா தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வராரு. பத்தாம் தேதி லாபஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்துக்கும் மாற்றம் அடைஞ்சு வரப்போறாங்க. இந்த கிரக நிலை மற்றும் இந்த கிரக நிலை மாற்றங்களால் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா இந்த மாசம் புதிய தொடர்புகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். அதாவது இப்ப தொழிலை நீங்க விரிவுபடுத்தணும்னா கூட தொழில் சம்பந்தப்பட்டத புது நண்பர்கள் உருவாகுவாங்க. அவங்களால நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் விரிவாக்கம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். முக்கிய நபர்களோட அறிமுகமும் நட்பும் இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்தபடி எல்லாமே நல்லதா நடக்கும். அப்படி நீங்க எதிர்பார்த்த விஷயத்துல தடை தாமதம் வருது அப்படின்னா நீங்க தவறாம துர்க்கையம்மனை வழிபட்டுட்டு அந்த விஷயத்தை செய்யுங்க, நன்மை உண்டாகும். அப்படி செஞ்சா தொழில் வியாபாரம் வேகம் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி பொருட்களை அனுப்புவீங்க. அதுல இருந்து தடை தாமதம் நீங்கிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் திடீர்னு பயணம் செல்ற மாதிரி இருக்கும். எச்சரிக்கையா முன்னெச்சரிக்கையா எல்லா விஷயத்தையும் வச்சுக்கோங்க. மேல் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் பணியாளர்கள் கொஞ்சம் அனுசரிச்சு தான் போகணும். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யறவங்க அதற்கான பலனை பெற போறீங்க. குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனா ஒற்றுமையை அதிகரிக்கலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்லாம் பாருங்க ஆதரவா இருப்பாங்க. பெண்களுக்கு மனதுல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வீண் ஆசைகள் தோன்றலாம். மனசை அலைபாய விடாதீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செஞ்சா சாதகமான பலனை பெறலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயத்துல திடீர் தடை தாமதம் வரும். மற்றவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. பெரியவங்க ஆசிரியவங்க அரவணைப்பு உங்களுக்கு பக்கபலமா கல்வியில அமையும். நல்ல ஒரு முன்னேற்றம் பிறக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகிருக்கு.
இந்த மாதம் குடும்ப பிரச்சனை கொஞ்சம் சுமூகமாக போகணும் அப்படின்னா விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் நீங்கள் போகணும். கணவன் மனைவிக்குடையே மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி வரும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. எதிர்பாராத திருப்பம் திடீர் நன்மையை தரும். இந்த மாதம் எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். காரிய தடை நீங்கும். ஆரோக்கியம் கூட உண்டாகும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை பின்னடைவு காணாமல் போகும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த பிரச்சனை தீரும். நீங்க முடிவு எடுக்க முடியாம இழுபறியா வச்சிருந்த விஷயத்துல கூட இப்போ நல்ல முடிவு எடுக்க போறீங்க. இந்த மாசம் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. இழுபறியா பாதியில நின்ன காரியம் நல்லபடியா நடந்து முடியும். விரும்பிய காரியத்தை நிறைவேற அதற்கு தேவையான மனபலம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். வராமல் நின்று போன பணம் கூட கை வந்து சேரும். புதிய நபர்களின் நட்பும் அதனால் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். மதிப்பு அதிகரிக்கும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர லட்சுமி அஷ்டோத்திரம் படிப்பதும் மகாலட்சுமி தாயாரை மனமாற வணங்கி வருவதும் நன்மையை கொடுக்கும், செல்வாக்கை உயர்த்தும். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளும் இருந்தால் எல்லா வகையிலுமே நீங்க நன்மையை அடைய முடியும். தாயின் பரிபூர்ண அருளும் நிறைஞ்ச ஒரு கிரகம் தான் சுக்கிரன். நீங்க மகாலட்சுமி தாயாரையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும், தொல்லைகள் தடைகள் தீரும். சித்திரை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதுனால புது வேகம் இருக்கும். எடுத்தமோ கவுத்தமோன்னு மட்டும் எந்த முடிவையும் நீங்க எடுக்காம இருக்கணும். பொருளாதாரத்துல நெருக்கடியும் தொழில பிரச்சனையும் வரலாம். அதனால தான் எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமா யோசிச்சு பண்ணுங்கன்னு சொல்றோம். ஞான மோட்சக்காரகன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால பண வரவு சீரா இருக்கும். நடக்க வேண்டிய வேலை நல்லபடியா நடக்கும். முயற்சிகள்ல தவறு ஏற்பட்டாலும் அதை மாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களோட நிலை இருக்கும். பாக்கிய குருவின் பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால பிரச்சனை உங்களை நெருங்காது. அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்பு கிடைக்கும். ரொம்ப நாளா இருந்த முயற்சி கூட இப்ப வெற்றி பெறும். உறவினரால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் பாருங்க, எதிர்வரும் பிரச்சனைகள், சங்கடங்கள், சிக்கல்கள் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். புது தன்னம்பிக்கை, தைரியம் பிறக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை எளிமையா சமாளிச்சிடுவீங்க. உங்கள் ராசியை விட்டு குரு பகவான் பார்வை ஐந்தாம் இடத்தை விட்டும் விலகிறதுனால உங்களுடைய செயல்களில் தடை தாமதம் வரலாம். கவனமா இருங்க. உங்கள் லாபாதிபதி சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால செலவுகள் பல வகையிலுமே அதிகரிக்கும். ராசியில சஞ்சரிக்கும் செவ்வாய் எட்டாம் தேதி முதல் உங்களோட செயல்களில் வேகத்தை ஏற்படுத்துவார். அதனால அப்போ அவசர முடிவுகளை மட்டும் எடுக்காதீங்க. அப்படி எடுத்தா சங்கடங்கள் உருவாகலாம். ராசிநாதன் தேவையான வருமானத்தை வழங்குறது மட்டும் இல்லாம நிம்மதியை வழங்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே அவசர முடிவு எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் விசாகம் நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு பாருங்க, பெரியவங்களோட உதவியும் ஆதரவும் கிடைக்க போகுது. புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்க போகுது. பூர்வீக சொத்து கூட உங்களுக்கு சாதகமா முடியும். சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. அதிசாரமா ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குருவால் பார்த்து வரும் வேலையில நெருக்கடி வரலாம். இந்த மாசம் முழுவதுமே ராஜ கிரகமா இருக்கக்கூடிய சூரியனும் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால பணியாளர்கள் உங்களோட பணிகள்ல கவனமா இருக்கணும்.
ஜென்ம ராசிக்குள் செவ்வாயும் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கும் ராகுவும் எல்லா வகையிலுமே சோதனைகளை கொடுப்பாங்க. குடும்பத்துல ஒரு நிமிஷம் இருந்தது போல அடுத்த நிமிஷம் இருக்காது நிம்மதி. உறவுகளால் இருந்த இறுக்கமான நிலை மாறும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க கோபத்தை தவிர்த்தா இந்த நிலை வராம நீங்க பாத்துக்கலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லது. கோபப்படாமல் இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலுமே நன்மையை கொடுக்கும். கவனமா முன்னெச்சரிக்கையா இருங்க. எடுத்தோமா கௌத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. நல்லது நடக்கும், நன்மை பிறக்கும். எல்லா வகையிலுமே யோகமான மாதமா இந்த மாதம் மாறும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.